உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதம் 119 162வது வசனம். மிகுந்த கொள்ளையுடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழுகிறது போல நான் உமது வார்த்தையின் பெயரில் மகிழுகிறேன். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல விலையேற பெற்றதென்று எதையெல்லாம் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோமோ அதை விட மேலானதுதான் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்த பொக்கிஷமாகிய வேதம். இந்த வேதமானது எல்லாவற்றை விடவும் விலையேற பெற்றது. வேதத்தின் மூலம் தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்தங்கள், ஆலோசனைகள், தேவனுடைய கட்டளைகள், இவை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம்மை ஆசீர்வதிப்பதற்காக மாத்திரமே. இதை ருசித்து பார்த்ததுனாலதான் சங்கீதக்காரனாகிய தாவீது எவ்வளவு கொள்ளையுடைமைகள், எவ்வளவு நிரம்ப பொருட்கள் இருந்தாலும் அதுல கிடைக்கிற மகிழ்ச்சியை விட நான் உங்க வார்த்தையில மகிழுகிறேன்னு சொல்றாரு. வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை மகிழ்ச்சியாக்கி ஆசீர்வதி.